அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம் என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா இஹ்ஃபாவுடைய பாடம் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஏற்கனவே வந்து தன்வீனுடைய பாடத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். சரிங்களா? அந்த வரிசையில் 3 முடிச்சிட்டோம், இதுகாம் முடிச்சிட்டோம், இல்ஹார் முடிச்சிட்டோம், இக்லாபும் முடிச்சிட்டோம். இப்போ கடைசியாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஹ்ஃபாவுடைய பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரியும், சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்தும் இதே மாதிரி சட்டம் வந்துச்சு. அதுலேயும் நம்ம இஹ்ஃபா படித்தோம். அதுக்கு என்ன சட்டம் கொடுத்தோமோ அதே தான் இங்கேயும் வரும். சரிங்களா? சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்குள்ள இஹ்ஃபாக்கு என்ன சட்டம் கொடுத்தோமோ அதே சட்டம் தான் இங்கேயும் வரும். இந்த இஹ்ஃபா என்னன்னா மறைத்தல் என்று கூறுவார்கள். இந்த இஹ்ஃபாக்கு என்ன சொல்லுவாங்க? மறைத்தல் என்று கூறுவார்கள். இஹ்ஃபா என்றால் மறைத்தல் என்று பொருள். சரிங்களா? நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது சுக்குன் செய்யப்பட்ட நூன் இருக்கும், தன்வீனில் மறைஞ்சிருக்கும். அதை என்னன்னா பாதியை மறைச்சும் பாதியை மறைக்காமலும் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொன்னோம். ஸோ அதை ஞாபகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாமா? இஹ்ஃபா அப்படிங்கிறது, இஹ்ஃபா என்பது இங்கே பாருங்க, ஒன் செகண்ட். இஹ்ஃபா என்பது என்ன அப்படின்னா தன்வீனை அடுத்து வரும். என்னது? தன்வீனை அடுத்து இஹ்ஃபாவுடைய 15 எழுத்துக்கள். நம்ம ஏற்கனவே இஹ்ஃபாவுக்கு தெரியும் 15 எழுத்துக்கள் இருக்கும் அப்படின்ட்டு. 15 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா தன்வீனுடைய உச்சரிப்பை பாதியாக, தன்வீனுடைய உச்சரிப்பை என்னது பாதியாக மறைத்து குன்னா உடன் ஓதுதலாகும். இஹ்ஃபாவுடைய எழுத்து பின்வருமாறு அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதாவது தன்வீனுக்கு அப்புறமா இங்கே பாருங்க, நல்லா பாருங்க. இஹ்ஃபா அப்படிங்கிறது தன்வீனுக்கு அடுத்து இஹ்ஃபாவுடைய 15 எழுத்துக்கள் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தன்வீனோட உச்சரிப்பையை நம்ம என்ன செஞ்சிடணும், பாதியாக நம்ம என்ன செஞ்சிடணும், மறைச்சு குன்னாவோட ஓதணும். இதுதான் எங்கள் சட்டம். சரிங்களா? பார்க்கலாமா நம்ம எப்படி ஓதணுன்ட்டு? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம இஹ்ஃபாவுடைய 15 எழுத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம்? சா, சா, ஜீம், தால், தால், ஜா, சீன், ஷீன், ஸ்வாத், லாத், துவா, லா, ஃபா, கஃப், கேஃப். இவங்க 15 பேரும் இருக்காங்க இல்லையா? இவங்க 15 பேரும் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்களாகும். இவங்க 15 பேரும் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். மொத்தம் இஹ்ஃபாவுடைய எழுத்து என்னது? 15. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம பார்க்கலாமா? தா என்பது இஹ்ஃபாவுடைய எழுத்து. அதுக்கு உதாரணத்தை பாருங்க. ஃப அந்த சூக்கும் நாரன் சொல்லலாம். ஃப அந்த சூக்கும் நாரன் சொல்லலாம். இப்போ இங்கே எப்படி நம்ம வந்து இன்ன மறைக்கணும், தன்வீனோட உச்சரிப்பை பாதியாக நம்ம மறைக்கணுங்க. ஓகேங்களா? தன்வீனோட உச்சரிப்பை பாதியாக மறைச்சி இங்கே ஓதணும். சரிங்களா? இந்த இஹ்ஃபாக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு இன்னை மறைக்கிறதுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மூக்குலேருந்து வைப்ரேட் ஆகும் உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே அந்த வைப்ரேஷன் பார்த்தோம் இல்லையா, குன்னா வந்து வைப்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன் இன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்லும் பொழுது இங்கே என்னென்னா அந்த இன்னு வந்து ரொம்ப வைப்ரேட் ஆகாது. பட் நம்ம இன்னு வந்து நல்லா சொல்லணும். அதாவது கொஞ்சம் அந்த இன்னுன்னு சொல்லி பாருங்க. நீங்கள் இன்னுன்னு சொல்லும் பொழுது, இன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய இந்த நாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து மேலே இருக்கக்கூடிய நாக்குக்கு நேராக இருக்கக்கூடிய மேல் பகுதியில் வந்து படும். சரிங்களா? இன் அப்படின்னு படும். ஸோ அதை கொஞ்சம் கீழே வச்சு சொல்லி பாருங்கள். சரிங்களா? இப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் இன்னு வந்து கொஞ்சம் மறையும். பட் வந்து என்னென்னா நீங்கள் குன்னா ரெண்டு விரலுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். சரிங்களா? இஹ்ஃபாக்கும் சரி, இக்லாபுக்கும் சரி, இதுகாமுக்கும் சரி, இதுக்கு வந்து ஒவ்வொன்றும் இணைக்கணும் மறைக்கணும் அப்படி தான் இருக்கே தவிர இந்த மூணுக்குமே நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், ரெண்டு விரலுக்கு கண்டிப்பாக குன்னா கொடுக்கணும். ரெண்டு விரலோ இல்லை ரெண்டு நொடிக்கோ நீங்கள் கண்டிப்பாக குன்னா கொடுக்கணும். சரிங்களா? ஆனால் வந்து இல்ஹாருக்கு மட்டும் நீங்கள் வந்து குன்னா கொடுக்க முடியாது. இருக்கதை இருக்க மாதிரியே ஓதணும். இல்ஹாரை தவிர மற்ற எல்லா எழுத்துக்களும் இல்லை எந்த எழுத்து வந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக குன்னா கொடுக்கணும். ஸோ அதில் மாற்று கருத்தே கிடையாது. இங்கே பாருங்கள், ஃபஅன்தூக்கும் ஃபஅன், சரிங்களா? ஃபஅன்தூக்கும் நாரன் சலல்லா நாரன் சலல்லா. ஸோ இந்த நாரனை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நாரன் ரொம்ப மேலே வச்சு சொல்லாமல் நாரன் அதிகமான ரொம்ப மேலே வச்சு சொல்லாதீங்க. குன்னா வந்து அந்த வைப்ரேட் வந்து ரொம்ப மூக்கின் நுனியிலேருந்து அது வரும் உங்களுக்கு. அந்த லெவலுக்கு நீங்கள் சொல்லாமல் கொஞ்சம் கீழே தள்ளி சொல்லுங்கள். அந்த நூன் வந்து மறைபடும் கொஞ்சம். சரிங்களா? ஆனால் நீங்கள் ரெண்டு விரலுக்கு கண்டிப்பாக குன்னா கொடுக்கணும். நம்ம லாஸ்ட் டைமே காரிகள் ஓதுனதை பார்த்தோம். இங்கே பாருங்கள், நாரன் சலுல்லா. இங்கே பாருங்கள், சாக்குள்ள எக்ஸாம்பிள் பாருங்க. முத்வாயின் சம்மாமீன் முத்வாயின் சம்மாமீன். ஸோ நீங்கள் இப்படி தான் ஓதணும். இப்போ வந்து ஜீமுக்கு பாருங்களேன். ஃபீஹா ஐனுன் ஜாரியா ஃபீஹா ஐனுன் ஜாரியா. ஓகே, இது ஜீமுக்குள்ள இது. அடுத்து இங்கே தாலுக்கும் பார்த்தீங்கன்னா அதே தான். இங்கே பாருங்க, கில்லா கில்லா இதா ذُكَّتِ الْأَرْضُ ذَكًّا ذَكَّا. ஸோ இப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து இங்கே பாருங்க, தாலுக்கு எதீமன் ذا மக்ரபஹ் எதீமன் ذا மக்ரப. ஸோ ஜா பாருங்க, சுஐதன் ஜலகா, சுஐதன் ஜலகா. ஓகே, சுஐதன் ஜலகா. இப்படி தான் நீங்கள் வந்து ஓதணும். ஸோ இது எல்லாமே இருக்குது. சீனுக்கு, ஷீனுக்கு, சோதுக்கு, லாதுக்கு, துவாக்கு, லாக்கு, ஃபாக்கு, காஃப்க்கு, கேஃப்க்கு இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஒரு காரியோட இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு காரிகள் எப்படி ஓதுறாங்க அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஹோம்ஒர்க்காக பண்ணுங்கள். எப்படி ஓதுறாங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து உங்களுக்கு பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம வீடியோவில் இது அதிகமான முறையில் சொல்லித்தர முடியாது, ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம உச்சரிப்பும் பார்க்கணும் இல்லையா, அதனால். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம காரிகள் ஓதுறது ஒரு 2 எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அவங்க ஓதுறதை பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன அப்படின்னா நம்ம வந்து உச்சரிப்பு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஜீம்குள் உதாரணம் பாருங்கள்.
فيها عين جارية فيها سرر مرفوعة فيها عين جارية فيها سرر مرفوعة فيها عين جارية فيها سرر مرفوعة فيها عين جارية فيها سرر
இங்கே பாருங்கள். ஓகே, பார்த்தீங்களா எப்படி சொன்னாங்க அப்படின்ட்டு? ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஃபீஹா ஐனுன் ஜாரியா. ஓகே, அவங்க ப்ரனன்ஸ் பண்ணும்போது அந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ ஐநூனுக்கும் குன்னா கொடுத்தாங்க, அதே போல் அதை கொஞ்சம் மறைக்கவும் செஞ்சாங்க. எந்த அளவுக்கு சுரூரும் மர்ஃபுவாக்கு பாருங்களேன், அவங்க எப்படி சொன்னாங்கன்னா அதை ரொம்ப அதை வந்து அழுத்தி அந்த இடத்துல வந்து சொன்னாங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும்.
فيها سرر مرفوعة وأكواب موضوعة.
ஓகே, அப்போ என்னன்னா இங்கே பாருங்க, ஃபீஹா சுரூரும் மர்ஃபுவாக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா நல்லா குன்னாவும் கொடுத்தாங்க, அந்த மீமை அழுத்துனாங்க அங்கே, அதாவது இணைச்சாங்க அந்த இடத்துல. சரிங்களா? ஆனால் வந்து நம்ம வந்து ஜாரியா சொல்லும்போது அங்கே அந்த மாதிரி அந்த ஜாக்கு வந்து அந்த இணைப்பு கொடுக்க முடியலை, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது இஹ்ஃபாவோட எழுத்து, அதை வந்து அந்த மறைக்க மட்டும் செய்வாங்க, பட் குன்னாவும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் வந்து இது வந்து இதாமுடைய எழுத்து மீமுங்கிறது. ஸோ அதை இணைக்கிறாங்க, குன்னாவும் கொடுக்குறாங்க. ஸோ அதான் ஃபீஹா சுரூரும் மர்ஃபூஆ வஅக்வாபும் மௌலூஅ. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நல்லா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எல்லா இதையும் பார்த்துருக்கோம் இது வரைக்கும். ஸோ முடிச்சுக்கலாம் இதோட. அடுத்து என்ன அப்படின்னா நம்ம உச்சரிப்பு பார்க்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஹா அப்படிங்கிறது என்னென்னா இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது. நம்ம எப்படி ஹாக்கு பார்த்தோமோ அதே மாதிரி தான் ரெண்டு ஹாக்கு, ஹாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு உதடையும் சேர்க்கக்கூடாது, ரெண்டு பற்களையும் சேர்க்கக்கூடாது. நாக்கின் இரு பகுதியை மட்டும் சற்று உயர்த்தணும். சரிங்களா? இறுதி பகுதி, சரி, நுனி பகுதி இருக்குது பற்றி, நுனி பகுதியில் கடைசி பகுதி, சரிங்களா, உள்ளே இருக்குமா அது, அந்த இறுதி பகுதியை மட்டும் சற்று உயர்த்த வேண்டும். ஹா ஹா. சரிங்களா? குரலை வந்து லேசாக காற்றின் போதுள்ள, அதாவது காரலின் போதுள்ள, சாரி, குரலை வந்து லேசான காரலின் போதுள்ள கரகரப்புடன் வெளிப்படுத்த வேண்டும். சரிங்களா? குரலை வந்து நம்ம வந்து கரகரப்போட நம்ம வந்து வெளிப்படுத்தணும். ஸோ ஹா ஹா என்று நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? அப்போ வந்து ஹா அப்படிங்கும்போது இந்த காருது, இப்போ சளி பிடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து காருவீங்க அப்படிதானே, உங்களுக்கு சளி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இங்கே. சரிங்களா? அந்த இதை நீங்கள் பண்ணாலே போதும், ஹா உங்களுக்கு வந்துடும். ஆனால் தொண்டையிலேருந்து வரணும். நேற்று எப்படி ஹாக்கு பார்த்தோம், வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ இதில் வந்து ஹா பாருங்கள், எங்கேருந்து வந்திருக்கு? த்ரோட்டோட பிளேஸ், அதாவது தொண்டையோட பிளேஸ். இங்கேருந்து எப்படி தான் ஹாவை நம்ம இங்கேருந்து தான் எடுப்போம். ஸோ அதே மாதிரி நம்ம ஹாவை இங்கேருந்து தான் எடுக்கணும். ஹாக்கும் ஹாக்கும் தொண்டையின் நடுப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் வரணும். சரிங்களா? சவுண்டு. ஓகே, அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் வந்து டவுட் இருக்குது அப்படின்னா you can ask, நீங்கள் வந்து கேட்கலாம் என்கிட்ட, உங்களோட டவுட்டை வந்து கேட்கலாம். நீங்கள் என்னோடய நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து 9025304257. சரிங்களா? இது என்னோடய நம்பர் தான், நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹோம்ஒர்க் எதுவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணுன்னா என்னோடய இதில் நீங்கள் சென்ட் பண்ணலாம். தஜ்வீத்துன்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணுங்கள். Because நான் வந்து எனக்கு spoken English ஸ்டூடெண்ட்ஸும் எனக்கு நிறையா சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கனால ஸோ அதுலேருந்து நிறைய பேர் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தஜ்வீத் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிவிட்டு எனக்கு இந்த உங்களோட ஹோம்ஒர்க் இதெல்லாம் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் வந்து ஓதி காமிச்சாலும் ஓகே தான். நீங்கள் வந்து நிறையா எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து எழுதி காமிச்சாலும் ஓகே தான். இல்லைன்னா இந்த குரான் வசனம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எனக்கு காமிச்சாலும் ஓகே தான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் எப்படியாவது வந்து இந்த ஒர்க் அவுட் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? அப்போ தான் தஜ்வீத் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். சரிங்களா?
ஓகே, இன்ஷால்லா இந்த இது கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டு மாதிரி நம்ம வைப்போம். ஸோ அதனால தான் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கங்கிறேன். இல்லைனா நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் வந்து நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் வந்து டெஸ்ட்டும் போடுவோம். சரிங்களா? டெலிகிராம் சேனல்லையும் இருக்கும், வாட்ஸ்அப் சேனல்னு ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் டெஸ்ட்டு போடுவோம். ஸோ நீங்கள் அதில் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைன்னா எனக்கு ப்ரைவேட்டாகவே மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.